அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்க சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியா அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பலன் கொடுக்க போறார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம். கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும், சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுக்காம இருக்கவும், சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல சனி பெயர்ச்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுபலன்களை கொடுத்துற மாட்டார். உலகத்துல எத்தனையோ கோடி கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை இல்லையா? இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜாதகம் வேறுபடும். கோச்சாரம் இருபது சதவீதம் ஒர்க் பண்ணும், பேலன்ஸ் எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின்படியும் அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும் சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க சுயஜாதகப்படிதான். அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கார், பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, ஆட்சி பலம் பெற்றிருக்காரா, நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும். இன்னொன்னு, சனி பகவான் கர்ம காரகன். அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார். நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார். கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார். ஏன்னா நீதிமான், கர்ம காரகன், நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார். அதனால நல்லது பண்ணவங்க, நல்லது பண்றவங்க, நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டம் ஓரளவுக்கு ஓகேங்கிற லெவல்ல தான் இருந்திருக்கும். ஏன்னா இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சது. கொஞ்சம் ஓகேங்கிற லெவல்ல இருக்கும்போது அதுக்குள்ள ரெண்டரை வருஷம் முடிஞ்சிருச்சா திரும்பவும் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போதா, ஏன் வந்தது இந்த பயிற்சி அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு மனநிலை இருக்கும். கடந்த காலகட்டம் மூன்றாம் பாவகத்துல சகாய சனியா இருந்து ஏழரை சனியுடைய தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சிருப்பார். ஓரளவுக்கு குறைஞ்சிருந்தாலும் பெரிய அளவுல குறையலைங்கிற லெவல்ல தான் இருந்தீங்க. மூன்றாம் இடத்துல சனி பகவான் வரும்போது நன்மைகளை தானே தரணும், எப்படி கஷ்டத்தை கொடுத்தாருன்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்கான அதிபதி குரு பகவான் செல்லும் இடமெல்லாம் சனி பகவானுடைய பார்வை இருந்தது. அடுத்தது அவர் ஆறாம் இடத்துக்கு போனார். உங்க ராசி அதிபதி ஆறுல போய் மறைஞ்சிட்டார். இப்ப கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாவே சனி பயிற்சி இருக்கும் போதே குருவுடைய நகர்வுகள் உங்களுக்கு சிறப்பா இல்லைங்கிறதுனால ஓரளவுக்கு சுமாராதான் இருந்தது இந்த மூன்றாம் இடத்து சகாய சனி உங்களுக்கு. ஏன்னா அவர் ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது நற்பலன்களை தரும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வையில உங்க ராசி அதிபதி இருந்து கெட்டு போயிருந்தார். அடுத்தது ரிஷபமனைக்கு போனார் உங்க ராசி அதிபதி, அது ஆறாம் இடம், பலமிழந்துட்டார். ஆறுல போய் மறைஞ்சி பலமிழந்த காரணத்தினால, உங்க ராசி அதிபதியே பலமிழந்த காரணத்தினால அடுத்தடுத்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியுடைய பலன்களையும் பெருசா உங்களை அனுபவிக்க விடலைங்கிறது தான் உண்மை. சனி பகவானுக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சனி அமர்ந்து சகோதர வகையில சின்ன சின்ன மனஸ்தாபங்களை சங்கடங்களை கொடுத்திருக்கும். எங்கேயாவது பயணங்கள் போறதுக்கு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருக்கலாம். பெரிய அளவுல வெற்றிகளை பெற முடியலங்கிறது தான் உண்மை. கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்க பஞ்சமஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார். புத்திரர் சார்ந்த வகையில சில தடங்கல்களை ஏற்படுத்தி இருக்கும். புத்திர பாக்கியத்துல தடங்கல்கள் ஏற்படுத்தி இருக்கும். குழந்தைகளுக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தி இருக்கும். காதல்ல இருக்கவங்களுக்கு சில தொந்தரவுகளை, சண்டை சச்சரவுகளை, காதலர்களுக்குள்ள பிரிவினைகளை ஏற்படுத்தி இருக்கும். மன அமைதியில பிரச்சனை இருந்திருக்கும். என்ன இருந்தாலும் மனசுல நிம்மதி மட்டும் இருந்திருக்காது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கிறதுல தடை. நான் சிறப்பா ஒர்க் பண்ணாலும் எனக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கல, எனக்கு பின்னாடி வேலையில சேர்ந்தவங்கெல்லாம் பதவி உயர்வு பெற்று மேல போயிட்டாங்க, ஆனா நான் இன்னும் அதே ஸ்டேஜ்லேயே இருக்கேன் அப்படிங்கிற லெவல் தான் கடந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்துல இருந்தது. பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனை, பாகப்பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு குலதெய்வமும் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இல்லை, குலதெய்வம் பெருசா எங்களுக்கு கை கொடுக்கலங்கிற லெவல் தான் இருந்தது. சனி பகவான் அமர்ந்திருக்கும் பாவகத்துக்கு நற்பலன்களை கொடுத்தாலும் பார்க்கும் பார்வைப்படும் இடம் கெடும். அந்த வகையில பஞ்சமஸ்தானத்தை பார்த்து நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தினது பத்தாதுன்னு பாக்கியஸ்தானத்தையும் சனி கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பார்த்தார். தந்தை ரீதியா நிறைய பிரச்சனைகள், தந்தை வழி சொத்து சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை, தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான பாண்டிங்ஸ்ல சில தொந்தரவுகள், தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்படுத்துறது. அடுத்து பனிரெண்டாம் இடத்தையும் பார்த்தார் சனி பகவான். கடந்த காலகட்டங்கள்ல நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நிம்மதியான தூக்கம் இல்லைங்கிறது தான் உண்மை. ஏழரை சனி காலகட்டத்துல கூட ஓரளவுக்கு நிம்மதியா தூங்கினேன், ஆனா இப்போ எல்லாம் இருந்தும் நிம்மதியா ஒரு தூக்கம் கூட இல்லை அப்படின்னு புலம்பிய தனுசு ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலகட்டம் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருக்க போறார். உங்க ராசி அதிபதிக்கு சனி பகவானுடைய பார்வை இனி வரும் காலகட்டங்கள்ல மேக்சிமம் இல்ல. உங்க ராசி அதிபதி கிளியரா இருக்க போறார். மே மாதத்திலிருந்து உங்க ராசி அதிபதியும் ஏழாம் இடத்துக்கு கேந்திரத்துக்கு நகர போறார். அதனால இனி வரும் காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் சுகஸ்தானத்துல சனி பகவான் அமரும் போது தாயுடைய உடல் நலத்துல சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படுத்தலாம். அதனால தாயுடைய உடல் நலத்துல உபாதைகள் இருந்தா உடனடியா மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. தாய் வழி சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சில விரயங்களோ பிரச்சனைகளோ ஏற்படலாம். அதனால தாய் வழி சொத்து, பாகப்பிரிவினை இந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்க பாருங்க. வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, இடம் வாங்குறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு முயற்சிகள் பண்றவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் கொடுத்து அதன் பிறகு அதுல சக்சஸ்ங்கிறது நிச்சயம் இருக்கும். சொந்த வீடுக்கு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. இடம், பூமி, மனை, அசையா சொத்து வாங்குற யோகம் உண்டு. ஆனா அதுல சில சில தடங்கல்கள் மட்டும் நிச்சயம் இருக்கும். உங்களுடைய சுகபோகம் சார்ந்த விஷயங்கள்ல சுகபோகங்களை அனுபவிக்கிறதுல சில தடங்கல்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும். அடுத்து சனி இந்த காலகட்டத்துல தன்னுடைய மூன்றாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். அந்த இடத்தை சனி பகவான் பார்த்து கெடுக்கிறது ஒரு வகையில நல்லதுதான். அதாவது கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழி இந்த காலகட்டத்துல பிறக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்துல இருக்கும். உடல் உபாதைகள் சீக்கிரமா சரியாகும். நீண்ட காலமா இருந்த உடல் உபாதைகளுக்கு தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு அந்த உடல் உபாதைகளிலிருந்து வெளிவரக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாம இருந்த வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தீர்வு இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்கிறார். பிஸ்னஸ் பண்றவங்க அகல கால் வைக்க வேண்டாம். உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. ஏதாவது பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா அது சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட ஆலோசனை பெற்று எதுவா இருந்தாலும் நீங்க ஸ்டார்ட் பண்றது நல்லது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் சில மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதாவது ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார் இல்லையா, ஆறாம் இடம் வேலை ஸ்தானம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அப்ப வேலைக்கு போறவங்களும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா தான் இருந்துக்கணும். தொழில் பண்றவங்களும் பிஸ்னஸ் பண்றவங்களும் கொஞ்சம் கவனமா தான் இருந்துக்கணும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு வேலையை விட்டுட்டு போற மாதிரி அடுத்த வேலை மாற மாதிரியான சூழல் இருக்கும். அதாவது அவங்களே வேலையை விட்டு அனுப்பக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அவசரப்பட்டு வேலையை மட்டும் விட்டுடாதீங்க. இன்னொரு வேலை தேடுறதா இருந்தா அந்த வேலையை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கும் வேலையை விட்டுறது தான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேட வேண்டாம். பணியிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பெஸ்டான வேலை கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. புதுசா வேலை தேடிட்டு இருக்கவங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கலன்னா கூட ஓரளவுக்கு ஓகேன்னு கிடைக்கும் வேலையை அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. தொழில் சார்ந்த வகையில சற்று மந்தமான போக்கு தான் இருக்கும். இன்னொன்னு, சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா கர்ம பார்வையா உங்க ராசியையே பார்க்கிறார். அதனால கொஞ்சம் சோம்பேறித்தனம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். மந்தமான நிலை இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகளும் ஒரு சிலருக்கு இருக்கும். பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது, ஆனா சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது இருக்கும். தேவையில்லாத மன உளைச்சல்கள் இருக்கும். தொழிலை கவனிக்க முடியாத சூழலை ஏற்படுத்தும். அதனால எப்பவும் சுறுசுறுப்பா இருக்க முயற்சி செய்யுங்க. டல்லா இருக்காம தொழில் ரீதியா கொஞ்சம் ஆக்டிவா இருந்தீங்கனாலே தொழில் ரீதியான முன்னேற்றம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்களுக்கு வேலையையும் கொடுப்பார். ஆனா அந்த வேலையை கெடுக்கிறதுக்கு உண்டான சூழலையும் ஏற்படுத்துவார். அதனால அந்த மந்தமான சூழலை விட்டுட்டு, அதாவது சனி பகவான் காரகத்துவம் வகிக்கக்கூடிய மந்த போக்கை விட்டுட்டு சுறுசுறுப்பா இருக்க முயற்சி செய்யுங்க. எதுலையும் சிந்திச்சு செயல்பட பாருங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்க பாருங்க. பணியிடத்துல சக பணியாளர்கள் கிட்டையும் மேலதிகாரிகள் கிட்டையும் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. புதிய கடன் வாங்காதீங்க. அடுத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாரை நம்பியும் எங்கேயும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா திட்டமிட்டா நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இந்த காலகட்டத்துல இருக்கும். சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து, கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து, காலில் காலணி இல்லாம, அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு, குடை, சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை, வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கோச்சார பொது பலன்கள். இது போக உங்க சுயஜாதகம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும், அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது, சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும், சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க. இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் உங்களால பயன்பெறும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.